வணக்கம். என் பேர் தியா. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் ஒர்க் பண்ணுறது பெங்களூர். நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர். என்னோடய வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்புகள், நான் எத்தனையோ ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன். பட் என்னோடய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த மாதிரி இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை. யூடியூப்பில் நான் சதீஷ் சாரோட நிறைய இது பார்த்துருக்கேன். அப்புறமா Nellai Vasanthan ஐயாவோட நிறைய சேனல்லாம் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு எனக்கு அதுக்கப்புறம் இங்கே கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இங்கே வந்தேன். எனக்கு சந்திரகாந்தா மேம் தான் ஃபஸ்ட்டு எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி என்னை கிளாஸ்க்கு வர வச்சது. அதுக்கப்புறம் எனக்கு பேசிக் கிளாஸும் இங்கே தான் படித்தேன். அப்புறமா இப்போது அட்வான்ஸ் கிளாஸும் இங்கே தான் படிச்சுட்டு இருக்கேன். சதீஷ் சார் ரொம்ப நல்லா கிளாஸ் எடுத்தார். ரொம்ப நல்லா புரிஞ்சுது. என்னோடய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ப்ராப்ளம், என்னை வேலையை விட்டு தூக்கணுன்ற அளவுக்குலாம் இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. அப்போ கிரக சேர்க்கை அதை வச்சு அவங்களோட பேரை வச்சு வெறும் தானியங்களை வச்சு பரிகாரம் பண்ணுறது தான். அதை வச்சு தான் நான் பண்ணேன். என்னை யார் வேலையை விட்டு துரத்தணும்னு சொன்னாங்களோ அவங்க இப்போ என்கிட்ட பேசுறது கூட இல்லை. எனக்கு ஒரு நாள் லீவு கேட்டால் கூட ஆயிரத்தெட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ லீவு கேட்டால் உடனே அக்செப்ட் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு தானியத்தை வச்சு இந்த அளவுக்கெல்லாம் பரிகாரம் பண்ண முடியுங்கிறத இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இன்னும் வாழ்க்கையில் நான் நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து சோஷியல் ஒர்க்கில் இருக்கும்போது எத்தனையோ பேருக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பட் அவங்களோட பர்சனல் விஷயத்தில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே என்னால் சொல்ல முடியல. இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ எல்லாருக்குமே என்னால் தீர்வு தர முடியும்னு நம்புகிறேன். எனக்கு வந்து மீனாட்சி அம்மா ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்த விதத்தில் நான் Chandrakantha ma'am and Maruthi sir, அப்புறம் சதீஷ் சார், மீனாட்சி அம்மா என்னால் வாழ்க்கையில் எப்போவுமே என்னால் மறக்க முடியாது. அதே மாதிரி Nellai Vasanthan ஐயா, அவர் ஒரு வாக்கு சித்தர் மட்டும் சொல்கிறாங்க, வாக்கு சித்தர் மட்டும் இல்லை, அவர் வாழும் சித்தரும் கூட. ஏன்னா அதை நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அவரோட சதீஷ் சார் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் வந்து அவரை வணங்கிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். அதே மாதிரி நான் அவரோட ஃபோட்டோ வச்சு அவரோட வைப்ரேஷனை நான் ரொம்ப நல்லாவே பார்த்துருக்கேன். அந்த வைப்ரேஷன் என் உடம்புல ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது. ஸோ அவர் வாக்கு சித்தர் மட்டும் இல்லை, வாழும் சித்தரும் கூட. ஒவ்வொருத்தரும் நீங்கள் இந்த ப கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் செயல்படுத்தும் போது அவர் கண்டிப்பாக நினைங்க. அவரும் உங்களை வாக்கில் இறங்கி கண்டிப்பாக அவர் நல்லது செய்வார். ரொம்ப நன்றி. வணக்கம்.